கிருஷ்ணகிரி, இதான் இந்த நம்ம மெட்ராஸ், நம்ம பீச், இந்த இந்த ஏரியா, நீங்க நிக்கிற ஏரியா, இதெல்லாம் கர்நாடகாத்துக்கு சேர்ந்தா நம்ம வாயில வந்து விரல் வச்சுக்கிட்டு போகணும். வாட்டாள் நாகராஜ் ஒருத்தன். நம்ம சம்பந்தப்பட்ட ஒருத்தரே ஒரு காலத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க, எனக்கு மிகவும் பிடித்த பேச்சாளர் வாத்தாள் நாகராஜன். எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்ல முடியுமா அங்க போய் எனக்கு பிடித்த பேச்சாளர் பேரறிஞர் அண்ணான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுயா. ஏன்னா இப்படி எல்லா விஷயத்திலையும் வந்து ஒன்னே ஒண்ணு வச்சுங்க, வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. இதையே பேசிட்டு இருக்காத, நீ வந்து கேன ஆயிடுவ. வந்தாரை வாழ வைக்கும் தெரியணும், வாலாட்டுனா ஒட்ட நறுக்கவும் தெரியலையா? அவன்தான் தமிழ. சும்மா வந்தார வாழ வச்ச வந்தார வாழ வச்ச நீ குனிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உன் மேல குதிரை ஏறிட்டே தான் இருப்பான். நீ குனிஞ்சா உன் மேல வந்து ஏறத்தான் செய்வான். குனியாத, நிமிந்து நில்லு, நிமிந்து நில்லு. ஏன்னா ஒன்னே ஒண்ணு வச்சுங்க, இன்னைக்கு வந்து ஒரு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுக்கு சினிமாக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, ஒன்னே ஒண்ணு வச்சுக்கங்க, ஒவ்வொரு தனித்தனி தொழில் புரிபவர்களுக்கும் தனித்தனியாக பிரச்சனை ஏற்பட்டால் அந்த தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் அந்த பிரச்சனையை பார்த்துக் கொள்வார்கள். இப்ப வந்து விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், விவசாயிகளுக்கு சேர்ந்த சங்கங்கள் இருக்குது, அமைப்பு இருக்குது, அவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க. ஆனா நம்மளும் மனிதாயமானத்தோட இந்த விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில பங்கெடுக்கலாம், தப்பு இல்ல. அதே மாதிரி போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை வந்து பாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு சங்கம் இருக்குது. மற்ற தொழிலை செய்பவர்களும் மனிதாபிமானத்தோடு அந்த சங்கத்தில் சேர்ந்து இல்ல அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கலாம். அதே மாதிரி சினிமாவில் ஒரு பிரச்சனை வந்துன்னா அந்த தீர்த்துக்கிறதுக்கு நாங்க இருக்கோம். எங்களுக்கு விவசாயிகளோ வேறு தொழில் செய்பவர்களோ ஆதரவு கொடுக்க வேண்டும் அவசியம் இல்லை, தார்மீக முதலில் ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் தமிழனை தாக்கும் பொழுது தமிழர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். எங்கிருந்துமே தமிழனுக்கு தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காவிரியிலிருந்து வரக்கூடாது, கிருஷ்ணாவிலிருந்து வரக்கூடாது, முல்லைப்பெரியாரிலிருந்து வரக்கூடாது, சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றவும் கூடாதுங்கிறான். அந்த திட்டத்தினால தமிழருக்கு நல்ல பலன் கிடைக்கினால் கூட நிறைவேற்ற கூடாதுங்கிறான். எனக்கு மனுஷனா வாழ்ந்த ஆசை, தமிழ்னா தமிழன் தமிழன் சொல்லிட்டு பிரிவினையை பேசுற எனக்கு ஆசையே இல்ல. ஆனா பிரிவினையை பேச வேண்டிய சூழ்நிலையில தமிழன் மார்த்தட்டிக்க வேண்டிய ஒரு நிலைமையை நீதான் கொண்டு வந்து சேர்க்கிற, நீதான் கொண்டு வந்து சேர்க்கிறியா? பாருங்க, இனிமே தமிழர்களுக்கு சொல்ற, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு தமிழ் இருக்காயா, எல்லாத்துக்குமே தமிழ் இருக்கா. நீங்க மத்தவங்களை தூக்கி தலையில வச்சுட்டு வச்சுட்டு ஆட வேண்டிய அவசியமே இல்ல. ஐயா, நீ சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் கூட உனக்கு தமிழ் கடவுள் முருகன் இருக்காயா? பழனிமலை முருகன் இருக்கா, வடபழனி முருகன் இருக்கா, திருத்தணி முருகன் இருக்கா, திருச்செந்தூர் முருகன் இருக்கா. போய் முருகனை கும்பிடு, மதுரை வர சாமியை கும்பிடு, சுடலமட சாமியை கும்பிடு. உனக்கு தமிழ் கடவுள் ஆயிரத்தெட்டு சாமி இருக்காயா? வடநாட்டு சாமி ராமர் தேவையில்லை, ராகவேந்திரா தேவையில்லை, கேரளா இருந்து வர ஐயப்பன் தேவையில்லை, உனக்கு முருகன் போது, மதுரை வீர சாமி போது, சுடலமட சாமி போது, உனக்கு பண்ணாரி அம்மா அந்த அம்மா இந்த அம்மா எத்தனையோ அம்மன் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழன் உணர்ச்சி வசப்பட்டு பேச வைக்கிறாங்க இந்த கர்நாடகத்தில் இருக்கிறவங்க. இது என்ன இந்தியாவா? இந்த அப்ப நீ வந்து கர்நாடகத்தில் நீ தனியா என்ன வேணாலும் சட்டம் போட்டுக்கலாம்னா நீ இந்தியன் கிடையாதா? நீ இந்தியன் கிடையாதா? ஒன்னே ஒண்ணு வச்சுக்க, தமிழா தமிழா விழித்துக்கொள். ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழுக்கு தீங்கு நடந்தா குரல் கொடு. இங்க மட்டும் இல்ல, இலங்கையில வந்து நம்ம தமிழர்கள் தாக்கப்படுறாங்களா? குரல் கொடியா? அவன் நம்ம ஊருக்காரையா? இலங்கையில இருக்கிற தமிழன் யாருயா? உன் சகோதரன், உன் சகோதரி. அந்த உணர்ச்சி உனக்கு வேண்டாம். இலங்கையில செஞ்சோலை அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்து மேல இலங்கை ராணுவம் குண்டு போட்டு அறுபது தமிழ் குழந்தைகள் சாகுறாங்க. அந்த இலங்கை ராணுவத்துக்கு நம்ம இந்திய அரசாங்கம் உதவி செய்யலாமா? செய்யக்கூடாதுன்னு சொல்லு. சொல்லியா செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. தமிழனை இந்த மூலையில் எங்குமே நசுக்க கூடாது. நீ குனியாத, உன் மேல எவனும் குதிரை ஏறதுக்கு அனுமதிக்காத, நீ வந்து முட்டா ஆயிருவ, அவ்வளவுதான். வணக்கம்.
கவி பேரரசு. பைர.